பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் ஃபர்கு பைன உம்மத்தி தஅவத்தி வ பைன உம்மத்தில் இஜாபத்தி ஃபி ஷரீஅத்தில் முத்தஹரா. தூய்மையான மார்க்கத்தில் உம்மத்துல் இஜாப் உம்மத்து தஅவாவிற்கும் உம்மத்துல் இஜாபா இஜாபாவிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஃபர்க் வித்தியாசம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடந்த வகுப்பில் உம்மத்துல் இஜாபா உம்மத்துல் இஜாபாவினர் யார், அவர்கள்தான் உம்மத்துல் பிதஆ பிதஆவை ஏற்படுத்தியவர்கள், அவர்கள்தான் இந்த உம்மத்திலே மார்க்கத்தில் பல பிரிவுகளாக பிரிந்து சென்றவர்கள் என்ற விஷயங்களை எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அதற்கான ஆதாரமாக வரக்கூடிய வசனங்களையும் கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். பல இயக்கங்களாக பல குழுக்களாக மார்க்கத்தில் பிரிந்த பிரிவினர்களின் பெயர்களையும் கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் நாடினால் இந்த ஒவ்வொரு பிரிவுகளை பற்றியும் தனித்தனியாக நாம் அவர்கள் எப்படியெல்லாம் பிரிந்துள்ளார்கள், இந்த இயக்கங்களை தோற்றுவித்தவர்கள் யார் என்ற விவரங்களை நாம் அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கால ஷைகுனா العلامة محمد بن صالح العثيمين رحمه الله في الفتاوى. ஃபதாவா என்ற நூலில் எங்களுடைய ஷேக் அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா ஜில்த் இரண்டு சஃப்ஹா ஐம்பத்தி நான்கில் குறிப்பிடுகிறார்கள். நகூலு, நாம் கூறுகிறோம், இன்ன ஹாதிஹில் உம்மத்த, நிச்சயமாக இந்த உம்மா, சதஃப்தரிகு சதஃப்தரிகு இங்க தம்மா வரும், சதஃப்தரிகு இந்த உம்மத்து பிரியும், அலா தலாத்தி வசபீன ஃபிர்கத்தன், இங்கே ஃபிர்கத்தன் என்று வரணும். நம்ம நேற்றைய துருஸ் லுகாவுடைய பாடத்தில் படித்தோம். அல்ஃபாதுல் உகூத் முப்பது, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு இவற்றுக்கான அந்த தமீஸ் வந்து மன்சூபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி படித்தோம். அதே போல பதினொன்னுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் வர வரக்கூடிய அல் அதாதுல் முரக்கபாவிலும் அதற்கு தமீஸா வரக்கூடிய மஅதூது மன்சூபாக இருக்கும் என்ற சட்டத்தை கடந்த நேற்றைய வகுப்பில் நாம் பார்த்தோம். அலா தலாத்தி வ சபஈன ஃபிர்கத்தன், ஹதீஸிலும் ஃபிர்கத்தன் தான் வருது.
எழுபத்தி மூன்று பிரிவுகளாக என்னுடைய இந்த உம்மா பிரியும். குல்லுஹா ஃபின்னார், குல்லுஹா ஃபின்னார், குல்லுஹா அந்த பிரிவினர்கள் அனைவரும் ஃபின்னார் நரகத்திற்கு செல்வார்கள். இல்லா வாஹிதத்தன் ஒரே ஒரு பிரிவை தவிர. எழுபத்து மூன்று பிரிவுகளாக என்னுடைய இந்த உம்மா பிரியும், அவர்கள் அனைவரும் நரகத்திற்கு செல்வார்கள். இல்லா வாஹிதத்தன் ஒரு பிரிவை தவிர. அப்ப எழுபத்தி ரெண்டு பிரிவினர்கள் நரகத்திற்கு போவாங்க, ஒரே ஒரு பிரிவினர் மட்டும் சொர்க்கத்துக்கு போவாங்க. சும்ம பிறகு நகூலு நாம் கூறுகிறோம், இது மிக முக்கியமான ஒரு விஷயம். குல்லு மன் ஹாலஃப மா கான அலைஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபுஹு. குல்லு மன் அனைவரும், யார் யார், ஹாலஃப மன் கான அலைஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபுஹு ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் எதில் இருந்தார்களோ அதற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய அனைவரும் அல்லது மாற்றமாக நடக்கக்கூடிய அனைத்தும் ஃபஹுவ தாஹிலுன் ஃபி ஹாதிஹில் ஃபிரகி இந்த பிரிவுகளில் உள்ளடங்கியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் எதில் இருந்தார்களோ அதற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய அனைவரும் ஃபஹுவ தாஹிலுன் ஃபி ஹாதிஹில் ஃபிரகி இந்த பிரிவுகளில் உள்ளடங்கியவர்கள் ஆவார்கள். மிக முக்கியமான ஒரு காயிதா. எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அதில் நபியவர்களுடைய வழிகாட்டுதல் சஹாபாக்கள் செய்த நிலை இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அதற்கு மாற்றமான நிலை என்பது பிரிந்து சென்ற மக்களில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. وقال الإمام ابن القيم رحمه الله في إعلام المعوقين என்ற நூலில் ஜில்த் நான்கு சஃப்ஹா பக்கம் முன்னூற்றி பதினேழில் குறிப்பிடுகிறார்கள். ஒபில் ஜும்லா ஒட்டுமொத்தத்தில் ஃபஇஃப்திராக்கு அஹ்லில் கித்தாப் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் பிரிந்து சென்றார்கள். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் பிரிந்து சென்றதும் வஃப்திராக்கு ஹாதிஹில் உம்மத்தி இந்த உம்மத் பிரிந்து செல்வதும் அலா தலாத்தி வசபீன ஃபிர்கத்தி ஃபிர்கத்தன் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக இந்த உம்மத் பிரிந்து செல்வதும், இதற்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் பிரிந்து சென்றதும் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கையில் இன்னமா அவுஜபஹு அத்தவீல், அந்த பிரிவு அவர்களுக்கு ஏற்பட்டதெல்லாம், பிரிவு பிரிந்து செல்வதை அவர்களுக்கு அவசியமாக்கியதெல்லாம் அத்தவீல். தவீல் விளக்கம் கூறியதுதான். விளக்கம், தவீல்னு சொன்னா விளக்கம் கூறுதல். இப்ப விளக்கம் கூறியதன் மூலமாகத்தான் இந்த பிரிவுகள் ஏற்பட்டுள்ளது என்ற கருத்தை இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். விளக்கம் தேவையில்லாத விளக்க விளக்கம் கூறி செல்லுதல். وقال العلامة ابن أبي العز الحنفي رحمه الله, علامة ابن أبي العز الحنفي رحمه الله في شرح العقيدة الطحاوية என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். வஹல் வஹல் இஃப்தரகத்தில் உம்மத்து, இந்த உம்மத் பிரிந்ததா அல்லது பிரியவில்லை? அலா தலாத்தி வசபீன ஃபிர்கத்தன், எழுபத்தி மூன்று பிரிவினர்களாக பிரியவில்லை. இல்லா பித்தவீலில் ஃபாசிதி, தீய விளக்கம் கொடுப்பதின் மூலமாகவே தவிர, தவறான விளக்கம் கொடுப்பது கொடுத்ததின் மூலமாகவே தவிர. அல்லாமா இப்னு அபில் is Al Hanafi ரஹிமஹுல்லா இந்த கூற்றின் மூலமாக நமக்கு கூற வரக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த உம்மத்தில் எழுபத்தி மூன்று கூட்டங்கள் பிரிந்ததற்கான காரணம் தவறான விளக்கம் கொடுத்ததின் காரணத்தினால். தவறான விளக்கம் கொடுத்த காரணத்தினால்தான் பிளவுகள் ஏற்பட்டுள்ளது என்பதாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப சரியான விளக்கம் சரியான விளக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரே ஒரு கூட்டத்தினர். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதரும் அவர்களை பின்பற்றிய தோழர்களும் எதில் இருந்தார்களோ அதில் பயணிக்கக்கூடிய மக்கள். இப்ப தவறு அதுக்கு தாண்டி தவறான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய மக்கள் பிரிவுகளை சந்திப்பார்கள், பல பிரிவுகளாக பிரிவார்கள் என்பதை இந்த கூற்றின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. உண்மையிலேயே கடந்த வகுப்பில் நாம் பார்த்த இஹ்வானிச சிந்த சிந்தனை கொண்டவர்கள், சுரூரியத்துடைய பிரிவினர்கள், சூஃபியாவுடைய பிரிவினர்கள், அஷ்அரியா, இவங்க எல்லோருமே பார்த்தோம் என்றால் தவறான விளக்கங்கள் மூலமாகத்தான் வழி தவறி சென்றிருக்கிறார்கள். வணக்கத்திலும் சரி, அக்கீதாவிலும் சரி, அல்லாஹுடைய பண்புகளிலும் சரி, தவறான புரிதல், தவறான விளக்கங்கள் மூலமாக இவர்களுக்கு மத்தியில் பிளவுகள் ஏற்பட்டிருப்பதை, தனி பிரிவுகளாக பிரிந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான. وقال العلامة وقال العلامة ابن أبي العز الحنفي رحمه الله சொல்லக்கூடிய கூற்றை நாம் பார்த்து விட்டோம். وقد بين الصحابة رضي الله عنهم, சஹாபாக்கள் தெளிவுபடுத்தி உள்ளார்கள். அன்ன உம்மத்து தஅவத்தி, உம்மத்து தஅவா, உம்மத்து தஅவாவினர்கள் யார் என்று சொன்னால் ஹும் அவர்கள் உம்மத்துல் ஹமஜி வர்ரஆஇ. உம்மத்துல் ஹமஜி, ஹமஜ் அப்படின்னு சொன்னா பின்னால விளக்கம் வருது. ஹமஜ் அப்படின்னு சொன்னா மார்க்க விஷயத்தில் தவறான சிந்தனை கொண்ட உம்மாவினர், மார்க்கத்துல தவறான சிந்தனை, தவறான விளக்கம் கொண்டவர்கள். வர்ரஆஇ, வர்ரஆ அப்படின்னு சொன்னா அறியாத மக்கள். வர்ரஆ அப்படின்னு சொன்னா அதுக்கு மடையர்கள் என்ற அர்த்தமும் சொல்லலாம், அறியாதவர்கள் என்ற அர்த்தமும் சொல்லலாம். லைஸ லஹும் வஸ்னுன், அவர்களுக்கு எந்த ஒரு வசன் நிறுவையும் கிடையாது. இந்தல்லாஹி தஆலா ஃபித்தீன், அல்லாஹு தஆலாவிடம் இந்த மார்க்கத்தில் ஹமஜ் மற்றும் ரஆ உடைய மக்களுக்கு எந்த ஒரு வெயிட், எந்த ஒரு நிறுவையும் கிடையாது என்பதாக சஹாபாக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உம்மத்து தஅவாவினர்கள் யார்? உம்மத்துல் ஹமஜ் வர் ரஆவினர்கள். வர் ரஆ. அன் அபி அத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கால் கூறினார்கள், அன்னாசு ஸலாசத்துன், மக்கள் மூன்று வகையினர்கள். முதல் வகை ஆலிமுன், அறிந்தவர்.
இரண்டாவது வகையினர் வா முத்தஅல்லிமுன் கற்றுக்கொள்ளக்கூடியவர். மூன்றாவது வகையினர்கள் வஹமஜுன் ஹமஜுன் மார்க்கத்தை தவறாக புரிந்து நடக்கக்கூடியவர்கள். லா ஹைர ஃபீஹி அவர்களிடத்தில் எந்த ஒரு நலவும் இல்லை. வஃபி ரிவாயத்தின் மற்றொரு அறிவிப்பிலே அல் ஆலிமு வல் முத்தஅல்லிமு அறிந்தவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவரும் ஷரீகானி ஃபில் அஜிர் கூலியிலே இருவரும் சேர்ந்தவர்கள். வசாயிருன் நாஸ் ஏனைய மக்கள், ஏனைய அனைத்து மக்களும் ஹமஜுன் ஹமஜ் அதாவது மார்க்கத்தை தவறாக புரிந்து நடக்கக்கூடியவர்கள். லா ஹைர ஃபீஹிம் அவர்கள் எந்த நலவும் நன்மையும் இல்லை. ஆதாரம் அசருன் ஹசனுன், இது ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய அசராகும் செய்தியாகும். அஹ்ரஜஹு இப்னு அபி ஷைபா ஃபில் முசன்னஃப் பாகம் ஐந்து பக்கம் இருநூற்றி எண்பத்தி நான்கு. வபுனு அபி இயாஸ் ஃபில் இல்ம் இல்ம் என்ற நூலில் இப்னு அபி இயாஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சஃப்ஹா நூற்றி இருபத்தி ஆறிலும் நூற்றி இருபத்தி ஏழிலும் குறிப்பிட்டுள்ளார்கள். வல் ஹதீபு ரஹிமஹுல்லா ஃபில் ஜாமிஇ லி அஹ்லாக் ராவி என்ற நூலில் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். நூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக குறிப்பிட்டுள்ளார்கள். வத்தாரமி ரஹிமஹுல்லா ஃபில் முஸ்னத் என்ற நூலில் முன்னூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக குறிப்பிட்டுள்ளார்கள். வ அபு நுஐம் ரஹிமஹுல்லா ஃபி ஹில்யத்தில் அவுலியா என்ற நூலில் பாகம் ஒன்று பக்கம் இருநூற்றி பன்னிரெண்டில் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வபுனுல் அராபி ரஹிமஹுல்லா ஃபி ஜுஹுத் என்ற நூலில் அறுபத்தி ஆறாவது செய்தியாக குறிப்பிட்டுள்ளார்கள். இதெல்லாம் தஹ்ரீஜ், நாம் படிக்காம போயிடலாம். ஆனால் இந்த மாதிரியான அறிஞர்களின் பேரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் படிக்கின்றோம். இந்த மாதிரியான புத்தகங்கள் ஹில்யத்துல் அவுலியா என்ற நூலை தொகுத்தவங்க அபு நுஐம் ரஹிமஹுல்லான்னு தெரியணும் என்பதற்காக நாம் படிக்கிறோம். வப்னு மாகூலா ஃபி தஹ்தீபி முஸ்தமிரில் அவுஹாம் என்ற நூலில் சஃப்ஹா இருநூற்றி எழுபத்தி ரெண்டாவது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஸ்ஸஹ்மி ரஹிமஹுல்லா ஃபி தாரீஹில் ஜுர்ஜான் என்ற நூலில் சஃப்ஹா முன்னூற்றி எழுபத் எண்பத்தி ஆறாவது செய்தியாக குறி இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வ அஹ்மது ரஹ்மஹுல்லா ஃபி ஜுஹுத் என்ற நூலில் எழுநூற்றி இருபத்தி ஏழாவது செய்தியாகவும் எழுநூற்றி முப்பத்தி இரண்டாவது செய்தியாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். வ அபுல் அப்பாஸ் அல் அசம்மு ஃபி ஹதீஸிஹி என்ற நூலில் இருநூறாவது செய்தியாக குறிப்பிட்டுள்ளார்கள். வபன் முபாரக் ரஹிமஹுல்லா ஃபி ரகாயிக் எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக குறிப்பிட்டுள்ளார்கள். வல் ஆஜூரியு ரஹிமஹுல்லா ஃபி அஹ்லாக்கில் உலமா, உலமாக்களின் நற்பண்புகள் என்ற நூலிலே சஃப்ஹா நாற்பத்தி இரண்டில் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வல் பைஹகி ரஹிமஹுல்லா ஃபில் மத்ஹலி இலா இல்மி சுனன் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார்கள். வஃபி ஷுஅபில் ஈமானிலும் இந்த செய்தியை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாகம் ஏழு பக்கம் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டிலே குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கு முந்தைய நூலில் வந்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று. வயாக்கூப் இப்னு சுஃபியான் ஃபி ம ஃபில் மஅரீஃபத்தி வத்தாரீஹ் என்ற நூலில் ஜில்த் பாகம் மூன்று சஃப்ஹா முன்னூற்றி தொன்னூற்றி எட்டாவது செய்தியாக இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வப்ன வப்னு அபி துன்யா ரஹ்மஹுல்லா ஃபி தம்மி துன்யா, இந்த உலகத்தை பழித்தல் என்ற நூலில் இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது செய்தியாக இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வப்னு அசாக்கிர் ரஹ்மஹுல்லா ஃபி தாரீஹி திமஷ்க் என்ற நூலில் பாகம் நாற்பத்தி ஏழு சஃப்ஹா நூற்றி நாற்பத்தி ஐந்தில் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். வபு வபுனு அப்துல் பர்ரி ரஹ்மஹுல்லா ஃபி ஜாமிஇ பயானில் இல்ம் என்ற நூலில் நூற்றி முப்பத்தி நான்காவது செய்தியாக இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். மின் துருக்கி அன் அபி தர்தா ரதியல்லாஹு அன்ஹு பிஹி, அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியில் அறிவிக்கப்பட்டதாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. வ அசானீதுஹு, இதனுடைய அறிவிப்பாளர்களின் தொடராகிறது ஹசனத்துன், ஹசன் தரத்தில் உள்ளதாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வபவ்வப அலைஹி அல் இமாமு இப்னு அபி இயாசின் ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு அபி இயாஸ் ரஹிமஹுல்லா ஃபில் இல்ம் என்ற நூலில் சஃப்ஹா நூற்றி பதினாறாவது பக்கத்தில் ஒரு பாட தலைப்பையே அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பாடம் என்னன்னா, பாபு ஃபத்லில் ஆலிமி அலல் ஆபித், வணக்கசாலியை விட அறிந்தவரின் சிறப்பு, ஆலிமின் சிறப்பு என்ற ஒரு பாடத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, உம்மத்து தஅவதி, உம்மத்து தஅவா என்பவர்கள் ஹிய ஹலீத்தும் மினல் உப்பாதி ருஹ்பானி, துறவி துறவி அடியாறுகளில் உள்ள கலப்படமான மக்களாகும். உப்பாதுன்னு சொன்னா வணங்கக்கூடியவர்கள், ருஹ்பான துறவிகள். துறவி வணக்கசாலிகளில் உள்ள ஹலீத் கலந்த மக்களாவார்கள். அல்லதீன இவர்கள் இப்ததஉ இபாதாத்தின் கதீரத்தின் அதிகமான வணக்கங்களை புதிது புதிதாக ஏற்படுத்தினார்கள். லைசத் மின் தீனில்லாஹி தஆலா அல்லாஹுடைய மார்க்கத்தில் இல்லாத வணக்கங்கள் அவைகள். லைசத் மின் தீனில்லாஹி தஆலா அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தில் இல்லாதவைகள். பல் மாறாக ஃபஅலூஹா அந்த புதிய புதிய அதிகமான வணக்கங்களை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். மின் கிபலி அன்ஃபுஸிஹிம் தங்களுடைய தங்களுடைய மன விருப்பங்கள் அடிப்படையில் தங்கள் புறத்திலிருந்து அவர்களுடைய அவர்கள் புறத்திலிருந்து இந்த வணக்கங்களை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வரஹ்பானியத்தன் துறவிகள் இப்ததஊஹா அவற்றை புதிது புதிதாக என்ன செய்தார்கள், புதிய புதிதாக செய்தார்கள். இப்ததஊஹா அதில் புதிது புதிதாக என்ன செய்தார்கள், உருவாக்கினார்கள், புதிய புதிய வணக்கங்களை செய்தார்கள். நாம இதை அப்படியே பார்க்கின்றோம். இந்த சூஃபி சூஃபியாக்களிடத்துல நிறைய வணக்கங்கள் இருக்குது. வழிகட்ட பிரிவில் உள்ள சூஃபியா என்ற பிரிவினர்களிடத்தில் நிறைய புதிய புதிய வணக்கங்களும் ராத்திபுகளும் நிறைய விஷயங்கள் நாம பார்க்கலாம். புதுசு புதுசா என்ன செய்றாங்க, ஆடிக்கொண்டும் திக்ர் செய்கிறாங்க, தலையை அசைத்து கொண்டு திக்ர் செய்கிறாங்க, இருட்டு அறைகளில் திக்ர் செய்கிறாங்க. சமீபத்தில் கூட மக்களை ஏமாற்றி தங்களுக்கு ஒரு கூட்டங்களை சேர்த்து அதன் மூலமாக நான் ஒரு மகுதி என்று வாதிடக்கூடிய மனிதர் கூட இப்போ உருவாகி இருக்கிறார். இப்படி புதுசு புதிதாக ஆஹ் வணக்கங்களை உருவாக்கி மக்களை கவரக்கூடிய நிலைகளையும் நாம் காண முடிகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சரி. وعن علي بن أبي طالب رضي الله عنه அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால கூறினார்கள், அன்னாசு தலாசத்துன் மக்கள் மூன்று வகையினர்கள். முதல் வகை ஃபஆலிமுன் ரப்பானியுன், இறைவனை இறைவனை சார்ந்த இறைவனை பயந்து வாழக்கூடிய ஆலிம், அறிஞர். இரண்டாவது வகையினர்கள் வ முத்தஅல்லிமுன் அலா சபீலின் நஜாத்தி, வெற்றியின் பாதையில் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர். மூன்றாவது வகையினர் வஹமஜுன் ரஆஉன் கௌகாஉன். வஹமஜுன் ரஆஉன் கௌகாஉன். ஹமஜுன் அப்படின்னா பின்னால் அர்த்தம் வருது. ஹமஜுன் மார்க்கத்தில் தவறான சிந்தனை, தவறான புரிதலில் உள்ளவர்கள். ரஆஉன் அப்படின்னா அறிவீனர்கள், மடையர்கள், ஒண்ணுமே தெரியாது. பார்க்குறோமா இல்லையா? அப்படியே மார்க்கத்தை கற்றுக்கொள்வதும் இருக்காது, அறியாமையிலே இருப்பாங்க. பார்த்ததையும் கேட்டதையும் வைத்து பின்பற்றுவார்கள். கௌகாஉன் அதுக்கு அழகான விளக்கம் கொடுக்குறாங்க. அத்பாஉ குல்லி நாஇகின், சப்தமிட்டு கத்தக்கூடிய ஒவ்வொருவரையும் பின்பற்றக்கூடியவர்கள். யார் யாரெல்லாம் சப்தமிட்டு பேசுறாங்களோ கத்துறாங்களோ பார்க்குறோமா இல்லையா? பேசக்கூடிய பேச்சாளர்களையும் கத்தக்கூடிய கத்தி கத்தி பேசக்கூடிய மக்களையும் பின்பற்றக்கூடியவர்கள். எமீலூன மஅகுல்லி ரீஹின், ஒவ்வொரு காற்றுடனும் அப்படியே சாயக்கூடியவர்கள். இந்த பக்கம் காற்றடிச்சா அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடுவாங்க, அந்த பக்கம் காற்றடித்தால் அந்த பக்கம் போவார்கள். அந்த அதாவது வழிகட்டை போதிக்கக்கூடிய அந்த ஆலிம்ஷா அப்படி சொன்னாங்க அப்படின்னு அந்த பக்கம் அப்படியே போவாங்க. இன்னொரு ஆலிம்ஷா வந்து நல்லா ஜாடமாடியா கத்திக்கிட்டு பெரிய ஒரு மாதிரியா மக்களை வந்து மயக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பக்கம் போயிடுவாங்க. இப்படி இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானா. சரியான கற்றல் அவங்கள்ட்ட இருக்காது. லம் யஸ்ததீஉ பினூரில் இல்மி, கல்வியின் ஒளியை கொண்டு ஒளி பெறாதவர்கள், தங்களுக்கு ஒளியை பெற்றுக்கொள்ளாத, ஒளியை தேடாதவர்கள். லம் யஸ்ததீஉ பிரகாசத்தை ஒளியை தேடாதவர்கள். பினூரில் இல்மி கல்வியின் பிரகாசத்தின் மூலமாக வெளிச்சத்தை பெற தேடாதவர்கள். கல் அதாவது கல்வி கற்றுக்கொள்ள மாட்டார்கள். வலம் எல்ஜஉ இலா ருக்னின் வசீகின், உறுதியான தூணின் பக்கமாக ஒதுங்காதவர்கள், அவர் ஒதுங்க மாட்டார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிக முக்கியமான ஒரு கூற்று. இதற்கான ஆதாரம் அசருன் ஹசனுன், ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய அசராகும். அஹ்ரஜஹு அல் ஹத்தீபு ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபகீஹி வல் முத்தஃபக்கிஹி என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஜில்து ஒன்று சஃப்ஹா நாற்பத்தி ஒன்பது. வ அபு நுஐம் ரஹிமஹுல்லா ஃபி ஹில்யத்தில் அவுலியா என்ற நூலில் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள். ஜில்து ஒன்று சஃப்ஹா எழுபத்தி ஒன்பது. வகைருஹுமா, இவங்க அல்லாதவங்களும் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. வைஸ்நாதுஹு ஹசனும், இதனுடைய அறிவிப்பாளர்கள் தொடர் வந்து ஹசன் தரத்தில் உள்ளதாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஹமஜுன் ரஆஉன் என்பதற்கான அர்த்தம் என்ன, இந்த வார்த்தைகள் தொடர்பாக அறிஞர்கள் கூறக்கூடிய பல விதமான அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பாடம் மிக முக்கியமான ஒரு பாடம். இதில் வந்து நமக்கு மிக ஒரு விஷயத்தை கற்றுத்தந்த பாடம் என்னன்னு சொன்னால், மக்கள் மூன்று வகையினர்கள். ஒன்று, கற்றுக்கொள்ளக்கூடிய அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடிய ஆலிம். இரண்டாவது, கற்றுக்கொள்ளக்கூடிய வெற்றியின் பாதையில் பயணித்து நல்லவற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர். இவங்க ரெண்டு பேரும் நன்மையில் சமமானவர்கள். மூன்றாவது வகையினர்கள் ஹமஜ், மார்க்கத்தில் தவறான புரிதலை புரிந்து கொண்டு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. கத்தக்கூடிய பேச்சாளர்கள், யா என்னென்ன பேச்சாளர்கள், அவங்க மார்க்கத்துக்கு முரணான மார்க்கத்துக்கு முரணான செய்திகளை வைத்து மக்களை கவரக்கூடிய பேச்சாளர்களை பின்பற்றி செல்லக்கூடிய வகையினர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவங்கள்ட்ட சரியான கல்வி கற்றல் இருக்காது. கல்வியினுடைய பிரகாசத்தை கொண்டு பயணிப்போம் என்ற நிலை அவங்கள்ட்ட இருக்காது. பேச்சாளருடைய பேச்சை கேட்டு சாய்ந்து அவர்கள் பக்கமாக செல்லக்கூடிய மக்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவங்கள எந்த நன்மையும் கிடையாது. இந்த ஹமஜுடைய மக்களிடத்தில் லா ஹைர ஃபீஹி, அல்ல நல்லதே இருக்காது. ஒரே சண்டை போடுறதும் கூச்சல் போடுறதும் சரியான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நிலைகள்லாம் இருக்காது என்பதை இன்றைய வகுப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹு தாலா வழிகேடுகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.